Hello guys, welcome to the channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எலான் மஸ்க் வந்து புதிய ஒரு டெக்னாலஜி கொண்டு வர போகிறாரு. அதை பற்றி அந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகே, உள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம இது மாதிரி போட போட இதே மாதிரி போடுற டிஸ்கஸ் பண்ணுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து உங்களோட நோட்டிஃபிகேஷனில் வந்து இருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ஆல்ரெடி நம்ம டைட்டில் சொல்லிட்டேன். ஸோ நீங்கள் தமிழ்லாம் பார்த்துருப்பீங்க. எலான் மஸ்க் வந்து புதுசாக ஒரு டெக்னாலஜியை வந்து கொண்டு வர போகிறாரு. அதான் என்னென்னு பார்க்கலாம். ஸோ அந்த டெக்னாலஜி வந்துச்சுன்னா நம்மளோட ஜியோ, ஏர்டெல், விஐ இதெல்லாம் என்ன ஆக போகுதுன்னு தெரியாது அப்படின்னு சொல்லி நான் பேச வரல. ஸோ இது என்ன டெக்னாலஜி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேட்டலைட் டு மொபைல். அதாவது சேட்டலைட்ல இருந்து உங்களுக்கு சிக்னல் வந்து டைரெக்டாக உங்கள் மொபைலுக்கு வரும். இதுதான் அந்த டெக்னாலஜி டெக்னாலஜியோட பேர், direct to cell satellite communication. இதுதாங்க அதோட அந்த டெக்னாலஜி. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ மொபைல் ஃபோன்ஸ் எல்லாம் எப்படி ஒர்க் ஆகிட்டு இருக்குன்னா, டவர் மூலம் சிக்னல் எடுத்து நம்ம ஒரு கால் பண்ணுறோன்னா அந்த சிக்னல் வந்து பக்கத்தில் இருக்க டவருக்கு கனெக்ட் ஆகி, ஸோ அப்படி தான் வந்து இப்போ ஒர்க் ஆகிட்டு இருக்கு. பட் இன் ஃபியூச்சரில் எப்படின்னா, சேட்டலைட்லேருந்து டேரெக்டாக உங்களோட மொபைலுக்கு வந்து சிக்னல் வந்துடும். ஸோ இன் பிட்வீன் இந்த செல்ஃபோன் டவர்லாம் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி தான் அந்த டெக்னாலஜி. ஸோ இதுவரை இப்போ என்னென்னா, எலான் மாஸ்கோட ஸ்டார்லிங்க் வந்து இன்டர்நெட் கனெக்ஷன் மட்டும்தான் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது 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 வரைக்கும் அவங்களோட ஃபோன் கால்ஸ் வந்து டைரெக்டாக கனெக்ட் ஆகிறது மாதிரி ஒரு டெக்னாலஜி இருக்கு. அதாவது பப்ளிக் அதாவது பப்ளிக் யூஸ் பண்ணுற மாதிரி கிடையாது. ஸோ அதை வந்து கொண்டு வர போகிறாங்க. அப்படி வந்துச்சுன்னா என்னென்னா, இந்த சிக்னல் ப்ராப்ளம் அப்படிங்கிறது வந்து நமக்கு கம்மியாக இருக்கும், மோஸ்ட்லி இல்லாமல் தான் இருக்கும். ஏன்னா இப்போ ஒரு ஹில் ஏரியாவில் வந்து ஹில் ஏரியா, அது டவரே இல்லாத ஏரியாவில் கூட நமக்கு ஈஸியாக நமக்கு சிக்னல் கிடைக்கும். அது ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்டு. ஸோ இதை எப்படி பண்ணுறாங்கன்னா, இப்போ இமீடியட்டாக வந்து எல்லா கண்ட்ரிலையும் அதை லான்ச் பண்ண போகிறதில்ல. ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ண, டெஸ்டிங் ஃபேஸில் வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு ஃபியூ ஆஃப் நெட்ஒர்க் ஆப்ரேட்டரோட அவங்க வந்து ஒர்க் பண்ணி அவங்களுக்கு மட்டும் அந்த சிக்னல் வர்றது மாதிரி பண்ணுறாங்க. அதாவது ஒரு இப்போ இங்கே இந்தியாவில் இருக்கு இல்லையா, அதே மாதிரி அமெரிக்கா இந்தியாவில் ஏர்டெல், ஜியோ இந்த மாதிரி ஒரு டாப் மொபைல் பிராண்ட் கம்பெனிஸ் இருக்குல்ல, அதே மாதிரி அமெரிக்காவில் டி மொபைல்ஸ் இந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா, அவங்களோட அவங்க ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி ஸோ அது வந்து ப்ராப்பராக சக்ஸஸ் ஆச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய எல்லா கஸ்டமர்ஸ்க்கு வந்து அதை ப்ரொவைட் பண்ணுறாங்க. லேட்டர் அது வந்து வேறு கண்ட்ரிஸ் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகும். ஸோ இதனால என்னென்னா, இப்போ மேபி இந்தியாவில் ஸ்ட்ரைட்டாக எலான் மஸ்க் வந்து ஒரு புதிய புதிய செல்ஃபோன் ஆப்ரேட்டர் உருவாக்குவாங்களான்னு தெரியாது. அவங்களோட ஸ்டார்லிங்க் வந்து புதுசாக ஒரு மொபைல் நெட்ஒர்க்கை கொண்டு வருவாங்களா அப்படிங்கிற டிஸ்கஷன் இல்லை. மேபி அட் ஸ்டார்டிங் பீரியடில் வந்து இந்த ஜியோ ஏர்டெலோட கொலாபரேட் பண்ணி, ஸோ இவங்களோட சேட்டலைட் இவங்களோட செல்ஃபோன் சிக்னலை வந்து ஸ்ட்ரைட்டாக சேட்டலைட் மூலம் மொபைல் ஃபோன்ஸ்க்கு வர்றது மாதிரி மேபி ஃபஸ்ட்டு அவங்க பண் ட்ரை பண்ணலாம். அது வந்து சக்ஸஸாக போச்சுன்னா மேபி ஃபுல் அந்த டவர்லேருந்து வரோட சிக்னலை கட் பண்ணிவிட்டு பட் சேட்டலைட்லேருந்து கூட வரலாம். இன் ஃப்யூச்சரில் நமக்கு அதுதான் இருக்க போகுது. பட் நமக்கு அது ஓகே, டெக்னாலஜியெல்லாம் நல்லா தான் இருக்குது. பட் எல்லாருமே யூஸ் பண்ணுறது மாதிரி ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் வந்துச்சுன்னா நமக்கும் அது யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஓகே, இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ நாளைக்கு இன்னொரு டெக்னாலஜி நியூஸில் நம்ம பார்க்கலாம். ஓகே, அது வரைக்கும் டாடா. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கும். ஸோ ஓகே, நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.